Hi students, welcome back to Learning Journey. Resolution, Sathya பிரமாணம். 2025இல் resolution, அதாவது சத்திய பிரமாணம் என்ன எடுத்துக்கலாம்? அதாவது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், ஏதாவது வேலை ரொம்ப கடினமாக இருந்ததுன்னா, கடினமான வேலையை கடினம்னு நினைக்கிறப்ப அதை ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க, எல்லாமே ஈஸியாயிரும். ஸோ இந்த பாத்திரம்லாம் தேய்க்கணுமா அப்படின்னு நினைக்கிறப்ப அதை நோ அப்படின்னு சொல்லிட்டு கட்ட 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 கட்டன்னு போய் தேய்ச்சிட்டு வந்துடுங்க. அதை பார்த்தா மலப்பாக இருக்கிறது, அங்கே மலப்புக்கு அங்கே வழி இல்லையே, இல்லையா? இந்த துணி மடிக்கணுமா, ஷோ இத்தனை இருக்கா அப்படின்னு உங்கள் மனசு சோம்பேறித்தனப்பட்டாலும் உங்கள் கை காலில் தெம்பு இருக்குது. அது வந்து உங்கள் மனசு சொல்கிறத கேட்கக்கூடாது. அப்போ தான் நல்ல விஷயங்களை சோம்பேறித்தனப்படுது இந்த மனசு, நல்ல விஷயங்களை பார்த்து சோம்பேறித்தனப்படுது அப்படிங்கிறப்ப அந்த விஷயத்தை வந்துட்டு உடல் நம்ம ஏற்றுக்கக்கூடாது. உடனே என்ன, ஐயோ இந்த பாத்திரமெல்லாம் தேய்க்கணுமாங்கிற மாதிரி, ஷூ இத்தனை துணியை மடிக்கணுமா, இத்தனை துணியை துவைக்கணுமான்னு நினைக்கிறப்ப நோ அப்படின்னு உடனே அதை செயல்பாட்டில் இறங்கியாச்சு அப்படின்னா வேலை முடிச்சுட்டு ஓடி வந்துடலாம். அப்புறம் அங்கே சலிப்புக்கு அங்கே எங்கே வழி இருக்குன்னு இல்லை, நல் வழிக்கு தான் வழி இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.